சாமுவேலுடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
யா உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியால் யா தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார்.
ஆ ஆமீன் ஆமீன். நல்லா புரிஞ்சுடுங்க. இப்ப யாவுடைய மனுஷன் உன்னோடு கூட இருக்கிறார், ரைட்டு. இப்ப ரெண்டாவது சொல்றாரு, உன்னையும் கைவிட மாட்டேன். யாவுடைய மனுஷன் உன்னோடு கூட இருக்கட்டும், ஆனா இருக்கிறபடியினால் உன்னை கைவிட மாட்டேன். ஏன் கைவிட மாட்டேன் அப்படின்னா, வேதம் சொல்லுது, யாவாகிய தேவன் உங்களை தமது ஜனமாக தெரிந்து கொள்ள பிரியமானபடியினால் அவருடைய நாமம் உன்னோடு கூட இருக்கிறபடியினால் உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்படி? தேவனுடைய நாமம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவனை தேவன் ஒரு நாளும் ஒரு காலம் கைவிட மாட்டார். ஏன்னா நாமத்துக்குரிய ஆசீர்வாதம் தனி. ஆமென். நாமத்துக்குரிய ஆசீர்வாதம் வேறையாகும், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா உன்னுடைய பலத்திலேயோ உன்னுடைய பராக்கிரமத்திலேயோ இப்ப யாசுவான்ற நாமத்தை உனக்கு அவர் தரல, தரவே இல்லை. அல்லேலூயா. உன்னை தேவன் விரும்பினபடியினால் உன்னை அழைச்சிக்கிட்டு வந்தார். அல்லேலூயா. அழைச்சிக்கிட்டு வந்து உனக்கு நாமத்தை கொடுத்தார். தேவன் சொல்றார், நீ அறியாதிருந்த போது நான் உனக்கு என்னுடைய நாமத்தை தரிப்பித்தேன். அப்ப இது உன்னுடைய பலம் அல்ல, உன்னுடைய பராக்கிரமம் அல்ல, தேவனுடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. அப்ப அவருடைய நாமம் என்னன்னு சொல்லிட்டு அறியணும். இன்னைக்கு அநேகர் அவருடைய நாமம் என்னன்னு தெரியல. நேற்று ஒரு சகோதரர் எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினார். நேற்று நேற்று ஏனென்றால் நேற்று நம்முடைய பிள்ளைகள் ஊரம்பு சைடு ஊழியத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து தான் ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். என்ன கேட்டார்? ஐயா ஸ்தோத்திரம் அப்படின்னார். ஆ ஸ்தோத்திரம் ஐயா அப்படி. ஐயா ஒரு கைப்பிரதி வாசித்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த கைப்பிரதியில் இயேசு என்ற இடத்துல யாஷுவா யாஷுவான்னு போட்டிருக்குதுயா, இது என்ன பேர் ஐயா? நான் உடனே சொன்னேன், ஐயா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஐயா, உட்காருறேன். இந்த மனுஷன் கேட்கல. ஐயா நீங்கள் அங்கே வச்சிருக்கிற பைபிள் தானே உங்கள் கையில் இருக்குது? நான் சொன்னேன் ஆமாம் ஐயா. அப்போ உங்கள் பைபிளுக்கு நீங்கள் துரோகம் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்கள் பைபிளில் இயேசுன்னு இருக்குது, அதில் இருக்கிற இயேசுவை நீங்கள் தூர போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேரை யாஷுவான்னு கொண்டு வரீங்க, இது என்னையா நியாயம்? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா இதுதான் வேதம்னு உங்களுக்கு யார் ஐயா சொன்னா அப்படின்னு கேட்டேன். ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஐயா உங்க கையில் இருக்கிற பைபிள் எத்தனை வருஷமா தமிழர்கள் மத்தியில் இருக்குது, சொல்ல மாட்டேங்கிறார்.
ஐயா, இது ஒரு இலங்கையிலிருந்து வந்த சைவ மத பூஜாரியால மொழிபெயர்க்கப்பட்ட வேதத்தினுடைய நிழல். இது தெரியுமா ஐயான்னு கேட்டேன். பதில் இல்லை. இல்லையா, நீங்க சொல்றது எனக்கு ஒத்து வரல. உங்களுக்கு ஒத்து வரலன்னா நான் என்னையா செய்ய முடியும்? ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இங்கிலீஷ் தெரியுமா ஐயா? ஆமா தெரியும் ஐயா, என்கிட்ட கிங் ஜேம்ஸ் பைபிள் இருக்குது ஐயா. ஐயா, அந்த பைபிள் எழுதுனவன் தப்பா எழுதிட்டான் ஐயா. என்ன சொல்றீங்க? அதுல இயேசுன்ற வார்த்தை இல்லை ஐயா. மனுஷன் போனை கட் பண்ணிட்டு போயிட்டார். என்ன அறிவுன்னு பாருங்களேன். உண்மைதானே? இங்கிலீஷ் பைபிளை எழுதினவனுக்கு இயேசுன்னு எவனுக்காவது தெரியுமா? அப்ப அவனை யாராவது யாராவது குறை சொல்லியிருக்கீங்களா? இல்லையே. இன்னைக்கு ஆங்கில வேதாகமம் நிறைந்திருக்கிற இடத்துல கிங் ஜேம்ஸ் தான் மரியாதைக்குரியது. அந்த கிங் ஜேம்ஸ் எழுதினவன் பைபிள்ல இயேசுன்னு போடவே இல்லை. அவன் ஜீசஸ் ஜீசஸ்ன்னு போட்டுட்டு இருக்கிறான். இதை எவனாவது போய் கேள்வி கேட்கிறானா? டே அறிவு கெட்டவனே, கிங் ஜேம்ஸ் பைபிள் நீதானா ஐயா பிரிண்ட் பண்ற? உனக்கு அறிவு இருக்குதா? என்ன எங்க கடவுள் இயேசு, நீ இயேசுன்னு போடாம என்னையா ஜீசஸ் ஜீசஸ்ன்னு போட்டிருக்கிற, அறிவு இருக்குதா ஐயா உனக்கு அப்படின்னு என்னைக்காவது யாராவது கேட்டிருக்காங்களா? இல்லையே. சரி, இந்த அம்மா வருஷத்துக்கு ஒரு நாள் ஜாய்ஸ் மேயர் ஜாய்ஸ் மேயர்னு ஒரு ஆள் சென்னையில் வந்து பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பாஸ்டர் அங்கே போயிடுவானுங்க. எதுக்கு தெரியுமா? ஒரு வழி பய பயணச்சீட் பயண பைசா கிடைக்கும், அப்புறம் கொஞ்சம் புக்கு கிடைக்கும், அப்புறம் அந்த அம்மா கூட கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். கால் நகம் கை நகத்தில் என்ன கலரில் அது என்ன பாலிசு என்னமோன்னு காணோம், பேர் தெரியல, மறந்து போச்சு. நகை பாலிஸ் ஆரைட்டு அது போட்டு வச்சிருப்பாங்க. அதே கலரில் ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க. ஆனால் அதே கலரில் வளையல் காற்றுல கல கம்மல் போட்டிருப்பாங்க. யோசிச்சிருக்கீங்களா? போடுற அரைப்பாவாடை அந்த கலர்லாம் இருக்கும். இப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நின்றுட்டு, ஏம்மா நீங்க வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் எங்க கடவுளை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, ஏம்மா நீங்க உங்க கடவுளை மட்டும் ஜீசஸ் ஜீசஸ்ன்னு பேசுறீங்களே, இது என்ன நியாயம்? நீங்க வந்து ஆறு நாள் ஏழு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, ஒரு நாளாவது எங்க தமிழ் கடவுளை பற்றி நீங்க பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி எவனாவது கேட்கிறானா? கேட்க மாட்டேங்கிறான். அந்தம்மா அந்தம்மா கடவுள் பேரு ஜீசஸ்ன்னு சொல்றாங்க. இவனுக்கு அத்தனை பேர் ஏத்துக்கிறானுங்க. இயேசுன்னு அந்த அம்மா வாயில வரவே வராது. யாருக்காவது தெரியுமா? சரி, டேவிட் டெரில் அப்படின்னு ஒருத்தர் நிறைய அற்புதங்கள் செய்வார். அவர் வந்தா ஜனத்தின் மத்தியில பேர் சொல்லி கூப்பிடுவார், அற்புத அடையாளங்கள் செய்வார், குணப்படுத்துவார், அவ்வளவு வல்லமை. அவர் மார்த்தாண்டத்தில் கூட வந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு நாளும் தமிழ் கடவுளுடைய பேர் இயேசுன்னு சொல்லல.
அதை இவன் ஒருத்தனுக்கு திருப்பி கேட்க மாட்டேங்க. ஏன்னா அப்புறம் பணம் கிடைக்காதுல்ல கேட்டா. அவன் அவன் கடவுளை சொல்லுவான், இவன் அதுக்கு ஆமா சாமி போட்டு அல்லேலூயான்னு சொல்லுவான். சொல்லலை அப்படின்னா காசு கிடைக்காது. ரிஷியாசுவா. ஆனா நம்மகிட்ட கேட்குறான், ஏன் ஐயா எங்க கடவுளுடைய பேரை சொல்ல மாட்டேங்கிற? எந்த கடவுளுடைய பேரு? அல்லேலூயா. நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், இங்க இயேசு ஜீசஸ் என்று சொல்லுகிற எவனும் ஆபிரகாமுடைய சந்ததியில் பிறந்தவன் அல்ல. ஏன்? ஆபிரகாம் தொழுது கொண்ட தேவனை எவன் ஒருவன் தொழுது கொள்ளுகிறானோ அவனே அவருடைய சந்ததி. ஆபிரகாம் எந்த தெய்வத்தை தொழுது கொண்டான்? யெகோவா தெய்வத்தையா? இல்ல. ஆபிரகாம் தொழுது கொண்டது யாவாகிய தேவனை. இங்க வந்தவர் யாஷுவா சொல்றார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவன் தன்னுடைய சுயநாமத்தில் வந்தால் நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனா நான் யார் பேர்ல வந்திருக்கிறேன்? எங்க அப்பா பேர்ல வந்திருக்கிறேன். எங்க அப்பா பேர் யான்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறியே? இந்த யாவாகிய தேவன் இஸ்ரவேலர்களின் ரட்சிப்புக்காக கடந்து போனார் மோசேயின் மூலமாக. இந்த தேவன் புறஜாதி ஆகிய உன்னையும் என்னையும் பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக யாஷுவாவாக வந்தார். இதை நீ ஏற்றுதான் கொள்ளணும். என்னைக்கா இருந்தாலும் நீ சாகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இந்த சத்தத்தை ஆமேன் என்று சொல்வாய். இதான் உண்மை. நீ சொல்லித்தான் ஆகணும். ஏனென்றால் உனக்கு தேவனுடைய நாமம் இல்லாமல் தேவனை ஆராதிக்க முடியாது. தேவனை தெரியாது. நீ தேவனை அறிந்து கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய நாமத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரெண்டு நாகம நாளாகமத்துடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். அல்லேலூயா. ஜனம் யாரு? தேவனுடைய ஜனம் யாரு அப்படின்னா அவருடைய பேரை எவன் தரிச்சிருக்கிறானோ அவன் தான் அவருடைய பிள்ளை. அதை விட்டுட்டு கண்ட கண்ட பேரையெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சிருந்தேன்னா அதெல்லாம் கடவுளுடைய பேர் இல்லை. அப்ப நீ கடவுளுடைய பிள்ளையாகவும் முடியாது. அதனால்தான் தேவன் சொன்னார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல இல்ல, நாங்கள்லாம் எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமால் உண்டானவர்கள். நீ ஆபிரகாமால் உண்டானவனானால் என்னை நீ ஏன் கொலை செய்ய பார்க்கிறாய்? என்னை ஏன் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை? அவருடைய கேள்வி அதுவாக இருந்தது. உண்மை சொல்றேன், அன்றைக்கு இருந்த யூதர்கள் ஆபிரகாம் வழிபட்ட தேவனையே ஆராதித்தார்கள். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஆபிரகாம் ஆராதித்த தேவனை ஆராதிக்கவில்லை, ரோமர்களின் கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எனக்கு அதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
யூதர்களுக்கும் அதாவது இஸ்ரவேலர்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அவர்கள் அபிரகாமின் தேவ தேவனை இன்று வரைக்கும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் ரோமர்களின் கடவுளை ஆராதிக்கிறீர்களே தவிர இஸ்ரவேலரின் தேவனை ஆராதிக்கவில்லை. நீ ஆர்சியா இருக்கலாம், சிஎஸ்சியா இருக்கலாம், பெந்தகோஸ்தா இருக்கலாம், ரெண்டமிஷனா இருக்கலாம். ஆர்சி வழியில தான் இன்றைக்கும் ரோம கடவுள்களை ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய். இதுதான் உண்மை. இதை உன்னால மாற்ற முடியாது. மாற்ற வேண்டுமானால் அந்த சபைகளை விட்டு நீ வெளியில் வர வேண்டும். அந்த ஸ்தாபனங்களை விட்டு நீ வெளியில் வந்தால் மட்டுமே யாவாகிய யாஷ்வா மேசியாவை நீ ஆராதிக்க முடியும். இவர் ஒருவரே மெய்யான தேவன். அதனால தான் சொல்றேன், காபிரியல் தூதன் என்ன பேரை கொண்டு வந்தாரோ பரலோகத்திலிருந்து, அல்லேலூயா, தமிழ்நாட்டு பேரோ அமெரிக்க பேரோ இங்க தேவையில்லை. இங்க மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் காபிரியல் தூதனால் பரலோகத்திலிருந்து எந்த நாமம் கொண்டு வரப்பட்டதோ அந்த நாமமே மெய்யான நாமம். நீ அந்த நாமத்தை தரிச்சிருக்கிறியா? இல்லையே. அந்த நாமத்தில் உனக்கு வல்லமை விட்டு உண்டாயிருக்கிறதா? இல்லையே. அப்புறம் எப்படி நீ அவருடைய பிள்ளை? வேதத்துக்குள்ள கடந்து போனா வேதம் சொல்லுகிறது, யூதாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒரு வார்த்தையை சொல்லுது பாருங்க.
நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், யா தமது ஜனத்தை
ஆமென். யா தமது ஜனத்தை
எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி
எகிப்து தேசத்திலிருந்து வர புறப்பட பண்ணி ரட்சித்து
ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார்.
பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார், கொன்றார். வேதம் சொல்லுகிறது, இருபது லட்சம் புருஷர்கள் புறப்பட்டு போனார்கள். இருபது லட்சம். அவர்களுடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் மொத்தம் எத்தனை லட்சம்னு நீங்க தான் கணக்கு போடணும். ஆனா விசுவாசியாதவர்களை, அவரை விசுவாசியாதவர்களை ரெண்டு பேரை தவிர அத்தனை பேரையும் கொன்றார் என்று சொன்னால், இன்னைக்கு நீ விசுவாசிக்கிற தேவன் யார்? இயேசு என்று ஒரு தேவன் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. இயேசு என்று ஒரு தேவன் உனக்காக எனக்காக அடிக்கப்படவில்லை. இயேசு என்ற ஒரு தேவன் உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தவில்லை. இயேசு என்ற ஒரு தேவன் இந்த பூமியிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழவில்லை. இல்லாத ஒரு சம்பவத்தை ஏன் இருக்கிறதாக பாவிக்கிறாய்? அல்லேலூயா. இது உன்னுடைய அறியாமை. ஆனபடியினால் உண்மையான தேவன் யாவாகிய யாஷ்வா மேசியா, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன், பூமியை அந்தரங்கத்திலே தொங்க வைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற எம்பெருமான், தேவனுடைய சாயலாக இருக்கிறவர், தேவனுடைய ரூபமாக இருக்கிறவர், தேவன் எனப்படுவது எதுவோ அதை எல்லாவற்றையும் வெறுத்துவிட்டு அடிமையின் ரூபமாக இந்த பூமியிலே கடந்து வந்தவர்.
அந்த யாவாகிய யாஷுவா மேசியாவை நீ ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமை கொடுத்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அழியாதபடிக்கு, நீங்கள் அழியாதபடிக்கு மெய்யான தேவனை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் ஏசாயாவுடைய புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது,
என் நாமத்து நிமித்தம் என் கோப என் கோபத்தை நிறுத்தி வைத்தேன்.
என்னுடைய நாமத்து நிமித்தம். ஆமென். போதும் எனக்கு, உன் மேல எனக்கு கோபம் இருக்குது, நீ என்னுடைய நாமத்தை மறுதலிக்கிற, ஆனா என்னுடைய நாமம் உனக்குள் கடந்து வந்தால் என்னுடைய கோபத்தை நான் நிறுத்தி வைப்பேன்.
உன்
Praise you, Yeshua. என்னுடைய நாமம், பழைய ஏற்பாட்டின் தேவன் சொல்லுகிறார், என்னுடைய நாமம், அந்த நாமம் தான் புதிய ஏற்பாட்டில் கடந்து வந்ததே தவிர இன்னொரு நாமம் வரல, இன்னொரு நாமம் வரக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் எந்த நாமத்தை அறிமுகப்படுத்தினாரோ அதே நாமம் தான் புதிய ஏற்பாட்டில். ஏனென்றால் இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா ஒருவரே. நீ என்ன ரெண்டு பேர் ஆக்குற? ஒரே தேவன். ரெண்டு பேரை கொண்டு வந்துட்டா அவர் ரெண்டு பேர். இன்னைக்கு இருக்கிற இயேசு நாமக்காரன் சொல்றான், பழைய ஏற்பாட்டில் இருந்த யெகோவா தேவன் தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவான். ரெண்டு பேர் சொல்ற, அப்ப அவர் ரெண்டு பேர்ல எப்படி அவர் ஒன்னாயிருவாரு? ஒன்னுன்னு சொல்லு. பழைய ஏற்பாட்டில் இருந்த யெகோவா தேவன் தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற யெகோவான்னு சொல்லு. அப்ப அந்த இயேசு இயேசுன்ற பேரை தூக்கி போடு, அப்பதான் அவர் ஒன்று ஒன்றான மெய் தேவன். அல்லேலூயா. இப்ப நீயே சொல்ற, திருத்துவக்காரனுக்கு நீயே ஆதாரம் கொடுக்குற, பழைய ஏற்பாட்டில் யெகோவா தேவன், புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவான். அப்ப ரெண்டு பேராச்சே. ஆமென். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். முதல்ல சத்தியத்துக்குள்ள கடந்து வா. சத்தியம் தெரியாதவன் சத்தியத்துக்குள்ள வரணும். ரெண்டாவது, எசேக்கியேலுடைய புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாகவும் உங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாகவும் நான் உங்களுக்கு செய்யாமல் என் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு கிருபை செய்யும் போது.
ஆமென், என்னுடைய நாமத்தின் நிமித்தம், அந்நிய காரியங்களுக்காக அல்ல, நீ செய்கிற கீழ்ப்படிதலுக்காக அல்ல, நீ செய்கிற ஜெபத்திற்காக அல்ல, நீ செய்கிற உபவாசத்திற்காக அல்ல, என் நாமத்தை நீ தரித்திருக்கிறபடியினால் உனக்கு நான் கிருபை செய்வேன். அல்லேலூயா.